ஒரு சின்ன தவறு கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு ஞானி கிட்ட ரெண்டு பேர் வராங்க. ஒருத்தர் மிகுந்த வருத்தத்தோட வந்து, குருவே குருவே, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என் தப்புல இருந்து நான் வெளியே வரணும், ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். இன்னொருத்தன் கூட வந்தவன், குருவே நான் அவன் அளவுக்கெல்லாம் இல்ல, நான் சின்ன சின்னதா தப்பு பண்ணியிருக்கிறேன், அவன் அளவுக்கு பெரிய தப்பெல்லாம் பண்ணல. அதுக்கு ஞானி சிரிச்சுக்கிட்டே, ரெண்டு பேரும் போங்க, நீ ஒரே ஒரு கல்லு பெரிய கல்லா கொண்டு வா, நீ வந்து சின்ன சின்ன தப்பு தான் செஞ்சிருக்க, அதனால சின்ன சின்ன கல்லா நிறைய கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரெண்டு பேரும் போறாங்க, கல்லை எடுத்துக்கிட்டு வராங்க. இப்ப ஞானி சொல்றாரு, எந்த இடத்துல இருந்து கல்லை எடுத்தீங்களோ அதே இடத்துல கொண்டு போய் அந்த கல்லை வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த பெரிய கல் எடுத்துட்டு வந்தவரு கொண்டு போய் அதே இடத்துல வைக்கிறாரு, வச்சுட்டு வந்துடுறாரு. இந்த சின்ன கல் எடுத்தவரு, குருவே நான் எப்படி கொண்டு போய் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு குரு சொல்றாரு, நான் பெரிய பாவம் செஞ்சிட்டேன், மனம் வருந்துறேன், எனக்கு மன்னிப்பு கொடுங்க, இதுக்கு விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு சொன்னவருக்கு விமோச்சனம் கிடைக்கும். தான் செய்தது தவறே இல்ல, அந்த தவறுக்கு விமோச்சனமே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு நீங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து என்னால விமோச்சனம் சொல்ல முடியாது, உங்க பாவங்களுக்கும் விமோச்சனம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புறார். நம்ம செஞ்சது தப்பு தான் அப்படின்னு நம்ம என்னைக்கு உணர்றோமோ அப்ப அந்த தப்புல இருந்து வெளியே வந்துருவோம். ஆனா தப்பு செஞ்சுக்கிட்டே நான் செஞ்சது தப்பே இல்லை அப்படின்னு யார் ஒருத்தர் நினைக்கிறோமோ அந்த தப்புல இருந்து நம்ம வெளிவரத்துக்கான வாய்ப்பே கிடையாது. அட போங்க, நான் பண்றதெல்லாம் ஒரு தவறா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வள்ளுவர் சொல்லியிருக்காரு, தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும்.